Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் வீட்டில் இருக்கக்கூடிய வெறும் மூணே பொருளை மட்டுமே வச்சு ஈஸியான டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சுலபமாக செஞ்சு கொடுக்கலாங்க. அதிக நெய்யும் தேவைப்படாது. ஒரு அரை கப் மாவு இருந்தால் போதும். இந்த மாதிரி ஈஸியாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். அதுக்கு ஒரு மிக்சிங் பவுலில் அரை கப் அளவுக்கு கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்திருக்கேன். நான் மெஷரிங் கப்பால் அரை கப் அளவுக்கு மாவு எடுத்திருக்கேங்க. உங்ககிட்ட மெஷரிங் கப் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க, இல்லாட்டி ஏதாவது டம்ளர் பவுல் இருந்ததுன்னா எடுத்துக்கங்க. அதே கப்பில் மூணு கப் அளவுக்கு தண்ணீர் அளந்து ஊற்றிக்கங்க. எந்த கப்பில் மாவு எடுக்கிறீங்களோ அதே கப்பால் மற்ற பொருட்களும் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு கரெக்டான பதத்தில் சூப்பராக கிடைக்கும். இது கூடவே ஒரு சிட்டிகை அளவு உப்பு சேர்த்து நல்ல மாவை கலந்துக்கங்க. இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் கலந்து எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ செய்யறதுக்கு அடிகனமான கடாய் இல்லை நான்ஸ்டிக் கடாய் கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அதில் நாலு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. சர்க்கரையை சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுட்டிங்கன்னா போதும். சர்க்கரை கரைஞ்சி இது மாதிரி ப்ரௌனிஷாக ஆகும். பாருங்கள், கலந்து விட்டிங்கன்னா ரொம்ப டார்க் ப்ரௌன் ஆகக்கூடாது. லைட்டாக இது மாதிரி கோல்டு கலரில் வந்ததும் இப்போ இதோட முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. தண்ணீர் ஊற்றி நல்லா கலந்துக்கங்க. சுகர் கேரமலைஸ் அப்படியே இந்த தண்ணியிலே கரைஞ்சி நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். நம்ம இந்த எசன்ஸ் கலர்லாம் எதுவுமே சேர்க்க போகிறது இல்லைங்க. இது மாதிரி சுகர் கேரமலைஸ் ரெடி பண்ணிவிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் செஞ்சிங்கன்னா அல்வாவுக்கு நல்ல கலர் கிடைக்கும். இப்போ இது கூடவே ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துக்கங்க. எந்த கப்பில் மாவு எடுத்தோமோ அதே கப்பில் முக்கால் கப் அளவுக்கு தண்ணீர், ஒரு கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்து ஒரு நிமிஷம் அப்படியே கொதிக்க விடுங்க. ஒரு கம்பி பதத்துக்கு வரும். ரொம்ப முத்தன பாகு பதம் கிடையாது. இது மாதிரி தொட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கம்பி பதம், கம்பி மாதிரி வந்து உடையுது பாருங்கள். இப்போ அடுப்பை மீடியமாக வச்சுட்டு நம்ம கலந்து வச்ச கார்ன்ஃப்ளவர் மாவை நல்லா ஒரு முறை கலந்த பிறகு ஊற்றிக்கங்க. அடியில் அப்படியே தங்கிடும். அதனால் ஒரு முறை நல்லா ஸ்பூனால் கலந்துட்டு அதை அப்படியே சேர்த்து அடுப்பை மீடியமாக வச்சு கைவிடாமல் கலந்துக்கங்க. இது மாதிரி கைவிடாமல் கலந்திங்கன்னா நல்லா கொஞ்சம் வெந்து திக்கான பதத்துக்கு வரும். கட்டிகள் படாதுங்க. நீங்கள் கைவிடாமல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு கலந்திங்கன்னா பாருங்கள், நல்லா கண்ணாடி பதத்துக்கு வெந்து வந்திருக்கு. அரை கப் மாவு சேர்த்து செஞ்சிங்கன்னா போதும், ஒரு கிலோ அல்வா ஈஸியாக செஞ்சு முடிச்சிடலாம். கடையில் போய் அதிக காசு கொடுத்துலாம் வாங்க வேண்டியது இல்லைங்க. சிம்பிளாக வீட்டில் இருக்கக்கூடிய மூணே பொருளை வச்சு குட்டீஸ்க்கெலாம் இது மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுங்க. பாருங்கள், நல்லா கொஞ்சம் திக்காக கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு. இப்போ இதோட ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா கலந்திங்கன்னா கரண்டிலையும் கடாயிலையும் ஒட்டாமல் நல்லா சொயண்டு வருது பாருங்கள். இப்போ இதோட அரை டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கங்க. கூடவே பொடியாக கட் பண்ண முந்திரி பருப்பு, உங்கள் விருப்பத்துக்கேற்ப நட்ஸ் கூடுதலாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். சாப்பிட பார்த்து அங்கங்கே கடிபடும், நல்லா சுவையாக இருக்கும். இப்போ சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. கடாயில் கொஞ்சம் கூட ஒட்டாமல் நல்லா சொயண்டு வருது பாருங்கள். இப்போ கடைசியாக இறக்குறப்ப ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எக்ஸ்ட்ரா நெய் சேர்த்துக்கங்க. பர்ஃபெக்டான அல்வா ரெடி ஆகிடுத்து. கடாயிலையும் கொஞ்சம் கூட ஒட்டலை பாருங்கள். இப்போ இதை அப்படியே ஒரு நெய் தடவைன பவுலுக்கு மாற்றிக்கங்க. இல்லை உங்கள்கிட்ட டிஃபன் பாக்ஸ் இருந்தால் கூட அதில் கூட நீங்கள் மாற்றிக்கலாம். மாற்றி இது மாதிரி ஈவனாக சமன்படுத்திட்டு அப்படியே ஆற விட்டுடுங்க. நல்லா ஆறட்டும். ஆறின பிறகு இதை அப்படியே பிளேட்டில் மாற்றி திருப்பினீங்கனாலே போதும், ஈஸியாக வந்துடும். நல்லாவே ஆறிடுத்து. இப்போ பிளேட்டில் மாற்றி திருப்பி தட்டிக்கலாம். பர்ஃபெக்டான நல்ல கலர்ஃபுல்லான அல்வா ரெடி ஆகிடுத்துங்க. சட்டுன்னு ஈஸியாக வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான மூணே பொருட்களை வச்சு சுலபமாக செஞ்சு கொடுக்கலாம். இப்போ கத்தியால் வேணுன்ற சைஸில் சின்னதாகவோ பெருசாகவோ கட் பண்ணி எடுத்துக்கங்க. இது மாதிரி நீட்டு வாக்கில் கட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குறுக்கால கட் பண்ணிக்கங்க. பார்த்த உடனே எடுத்து போட்டி போட்டு சாப்பிடுவாங்க, அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். நீங்கள் கடையில் வாங்கிறத விட ஈஸியாக வீட்டிலே செஞ்சு கொடுக்கலாம். ஸ்வீட் சாப்பிடணும்னு கேட்டாங்கன்னா சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. நல்லா சூப்பராக பாம்பே அல்வா ரெடி. ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக செஞ்சு அசத்திட்டோம். கண்டிப்பாக இதே மாதிரி இதே அளவுகளோட நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட கருத்துக்களை கமெண்டில் தெரிவிங்க. அதிக நெய் சேர்க்காம வெறும் அரை கப் மாவு வச்சு ஒரு கிலோ அல்வா ரெடி ஆகிடுது. நம்ம இதே கடையில் போய் காசு கொடுத்து வாங்கணுன்னா நானூறுரூவா ஐநூறுரூவான்னு சொல்லுவாங்க. ஆனால் வீட்டில் இருக்கக்கூடிய மூணே பொருட்களை வச்சு சட்டு புட்டுன்னு செஞ்சு முடிச்சிடலாம். எந்த அளவுக்கு சாஃப்டாக வந்திருக்கு பாருங்கள். வாயில் வச்ச உடனேவே கரைஞ்சிடும். நீங்கள் வீட்டில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க, எந்த கடையில் வாங்கினதுன்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.